ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஸோ தமிழில் பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கெட் பேலன்ஸ்னு குழப்பம், நூற்றி அஞ்சு ரூபாயை காணும் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் நம்முடைய புதுசாக zomato ஜாயின் பண்ணி ஓட்டியிருக்காரு. ஸோ அவர் வந்து ப்ரோ நூற்றி அஞ்சு ரூபாயை காணும் அப்படின்னாரு. ப்ரோ நூற்றி அஞ்சு ரூபாயை காணுமா, அப்படிலாம் இல்லை ப்ரோ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், இல்லை நீங்களே பாருங்கள் அப்படின்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு. ஸோ அதை பார்த்தா வந்து அந்தளவுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அது அவருக்கு ஒரு தெளிவாக ஒரு வீடியோவும் கொடுத்துடலாம். இதே மாதிரி புதுசாக ஓட்டுறவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும்ல, ஸோ அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நூற்றி அஞ்சு ரூபாயை காணுனாரு, நூற்றி அஞ்சு ரூபா எங்கேயும் போகல, அங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? எப்படி அவர் மே இது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே பாருங்கள்
நண்பா, இப்போ பார்த்துடலாம் அவரோட மொத்த ஏர்னிங்ஸ். இந்த வாரத்தில் அவர் எவ்வளோ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காருன்னா, இங்கே பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், எட்நூற்றி நாற்பதையும் முந்நூற்றி இருபதையும் கூட்டியிருக்காரு. ஓகேங்களா? இப்படி கூட்டினா என்ன ஆகுதுன்னா, ஒரு நிமிஷம் இப்படி கூட்டி காமிக்கிறேன். எட்நூற்றி நாற்பது முந்நூற்றி இருபது கூட்டினோம்னா ஆயிரத்தி நூற்றி அறுபது வருதா? ஆயிரத்தி நூற்றி அறுபது வருதுல்ல. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சி. ஆ இப்போ போட்டு காமிக்கிறேன், ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. அந்த ரெண்டையும் அவர் கூட்டம் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபது. இப்போ தான் என்ன ஆச்சுன்னா அந்த நூற்றி அஞ்சு ரூபாயை காணும் சொன்ன அவர் அவர் சொன்ன மெத்தடு. ஓகேங்களா? அஞ்சு, ஓகே, நூற்றி அஞ்சு. இந்த நூற்றி அஞ்சு ரூபாயை காணும் சொன்னதை அவர் இப்படி தான் செக் பண்ணிட்டு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அவர் வந்து எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா எப்படி எடுத்துக்கிட்டாரு. ஆனால் இது தப்பு. இந்த குழப்பம் யாரும் குழப்பமாயிரா இதை பற்றி இதை இப்படி நினச்சி குழப்பமாயிராதீங்க. உங்களுக்கு வந்து இங்கே காமிக்கிற எட்நூற்றி நாற்பது ரூபா அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி வருது, அங்கே வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு இருக்குது, ஆனால் இங்கே எட்நூற்றி நாற்பது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ காமிச்சிடுறேன். இந்தா இருக்குது பாருங்கள், இந்தா இருக்குது பாருங்கள். ஆர்டர் ஏர்னிங்ஸும் இந்த சர்ஜு பேயும் கூட்டினா அந்த எட்நூற்றி நாற்பது ரூபா வரும். சொல்லி காமிக்கிறேன். ஏழு ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி பதினெட்டு கூட்டினீங்கன்னா வந்துருச்சு எட்நூற்றி நாற்பது ரூபா. என்ன வந்துச்சு வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த எட்நூற்றி நாற்பது ரூபா தான் என்ன பண்ணுறாங்க இங்கே வைக்கிறாங்க. இங்கே இடத்துல வந்து காமிக்கிறது வந்து ஆர்டர் ஏர்னிங்ஸும் சர்ஜ் பே மட்டும் தான் காமிக்கிறாங்க. என்னதை காமிக்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரை வந்து அந்த பக்கம் கொண்டு போக மாட்டாங்க. டிப்ஸ் இருந்தாலும் அதை கொஞ்சம் அந்த பக்கம் அந்த பக்கம் கொண்டு போக மாட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் மெயினு. ஓகே, அப்படின்னா இவருக்கு வந்து எவ்வளோ இருக்கணும்? இந்த இடத்துல எட்நூற்றி நாற்பது ரூபா தான் காட்டுது. வித்ரா வித்ராவில் வந்து கம்மியாக இருக்குது ப்ரோ, எட்நூற்றி நாற்பது ரூபா காட்டுது. வித்ரா வந்து முந்நூற்றி இருபது ரூபா தான் இருக்குது. பேலன்ஸ் அமௌண்ட் வந்து காணுமே, மீதி எவ்வளோ ஐநூற்றி இருபது ரூபா எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐநூற்றி இருபது ரூபா எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ளே, இந்த இதுக்குள்ளே வியூ டீட்டெயில்ஸ்க்குள்ளே இந்த இடத்த தொட்டு பார்த்தா உள்ளே இருக்கும். இது வந்து நம்ம ஸ்க்ரீன் ஷாட் அப்படிங்கிறதுனால வந்து நம்மளால் ஸ்க்ரீன் ஷாட்டில் உள்ளே பார்க்க முடியாது. அவர் அவருக்கு இந்த இடத்த ஓப்பன் பண்ணி பார்த்தாருன்னா காமிக்கும். ஓகேங்களா? இப்போ வித்ராவில் அமௌண்ட் வந்து முந்நூற்றி இருபது ரூபா. ஓகே, அவர் வந்து அவரோட ஏர்னிங்ஸ் வந்து எட்நூற்றி நாற்பது ரூபா. ஓகேங்களா? இந்த எட்நூற்றி நாற்பது வித்ட்ராவல் அமௌண்ட் எவ்வளோ? முந்நூற்றி இருபது. ஓகேங்களா? ஐநூற்றி இருபது ரூபா வந்துட்டா அந்த ஐநூற்றி இருபது ரூபா எங்கே பிடிச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய வீக்லி பே அவுட்டில் வந்து பிடிப்பாங்க. எதுக்கு பிடிப்பாங்கன்னா, அவர் பேக் வந்து டிஷர்ட் வாங்கியிருக்காரு, அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெடிகேஷன் பண்ணுறதுக்கு இந்த ஐநூற்றி இருபது ரூபா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வாரம் வந்து அவருக்கு வந்து அவர் அக்கௌ அவர் அக்கௌண்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டெடிகேஷன் பண்ணுறதுக்கு பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பார்க்கணுன்னா இந்த வியூ டீட்டெயில்ஸ் தொட்டோம்னா உள்ளே காமிக்கும். ஓகேங்களா? இதுதான் பிரச்சனை. யாரும் வந்து இந்த ஏர்னிங்ஸ் இங்கே இங்கே இவ்வளோ கம்மியாக இருக்குது, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது அப்படின்னு கன் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இது புதுசாக ஓட்டுறவங்க கன்ஃபியூஸாக இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. உங்களுக்கு இங்கே காட்டுற அமௌ இங்கே காட்டுற அமௌண்ட் வந்து வீக்லி வந்து சென்ட் உங்களுக்கு இங்கே உள்ள அமௌண்ட்டை தான் சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அங்கே உள்ள அமௌண்ட்டை சென்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து யாரும் குழப்பப்பட வேண்டாம். இங்கே அதிகமாக இருக்குது அங்கே கம்மியாக இருக்குன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ பாக்கெட் பேலன்ஸில் எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்மளுடைய டி நைன் பசங்க இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க, உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ஒரு சிலவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க, புதுசாக என்ன ப்ரோ ஏமாத்துறான் ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. ஏன்னா நம்ம மட்டும் ஓட்டுறதில்ல, எல்லாருமே ஓட்டுறாங்க. ஓகேங்களா? எல்லோரும் சண்டைக்கு போயிடுவாங்க ஏமாற்றுனாங்கன்னா. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? யாரும் வந்து குழப்பமடைய வேண்டாம். ஸோ கரெக்டாக வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியா புரியாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து என்கிட்ட வந்து ஸோ நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் மெசேஜ் போடுங்க எனக்கு. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அது சொல்லித்தரேன். ஓகேங்களா எப்படின்ட்டு. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.